Manager, இவர் பேர் கார்மேகம். நான் வேட்டைக்கு போயிட்டு வர்ற வழியில திருடங்கிட்ட இருந்து காப்பாத்துறேன்.
திருடன் இவன் தான். ஐயா, இவனை போய் மேனேஜரா வச்சிருக்கீங்களே. டேய், அதுக்குள்ள வேகமா குதிரையை தட்டிக்கிட்டு வந்துட்டியா?
என்ன உளற? இவருக்கு குதிரை ஓட்டவே தெரியாது. ஏன் மேனேஜர் உங்க கூட பிறந்தவங்க யாராவது இருக்காங்களா?
சார்? ஆமா சார், வெகு காலத்துக்கு அப்புறம் இப்பதான் அந்த விஷயம் எனக்கு ஞாபகத்துக்கு வருது.
எந்த விஷயம்?
என் தாயாருக்கு ஒரே சமயத்துல ரெண்டு ஆண் குழந்தைகள் பிறந்து ராமு சோமுன்னு பேர் வச்சாங்க. வாலிப பருவம் வந்ததும் அங்க அமைப்பிலையும் முகஜாடையிலையும் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருந்ததுனால ராமு யாரு சோமு யாருன்னு மத்தவங்க என்ன பெத்தவங்களாலே கண்டுபிடிக்க முடியல. அதுல ராமுதான் சார் நான்.
அப்போ இன்னொருத்தர்
அவன் தான் சோமு. ஊருக்கு அடங்காத ஊதாரியா போயிட்டான். அவனை நான் பார்த்து பல வருஷங்களாச்சு
அப்போ கார்மேகம் சொன்னது அவனைத்தான் இருக்கலாம். ஏன் மேனேஜர் எத்தனை நாளா ஏன் இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லல?
சார். நல்ல விஷயத்தை பத்தி பல தடவை சொல்லலாம், கெட்ட விஷயத்தை பத்தி ஒரு தடவை கூட சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன் சார். அதனால
குட். கார்மேகம், இப்ப என்ன சொல்ற?
ஐயா, மேனேஜர் சொல்றது உண்மையா தான் தோணுது. ஏன்னா அவன் அடிபட்ட ரப்பர் பந்து மாதிரி எப்பவும் துள்ளிக்கிட்டு இருப்பான். ஆனா இவர் மலை அடிவாரத்து நீரோட மாதிரி தெளிவா அமைதியா இருக்கிறாரு.
இப்போவாவது உன் சந்தேகம் தீர்ந்தது. கார்மேகம், கவலைப்படாத. அவன் சகோதரனை கண்டுபிடிக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
அவனை சகோதரன் இன்னொரு தடவை சொல்லாதீங்க சார். அவன் ஒரு திருடன். அவனை பிடிச்ச போலீஸ்ல ஒப்படைச்சாதான் என் கௌரவத்தை நான் காப்பாத்திக்க முடியும்.
Good, correct. Manager, Karmegam இங்கே இருக்கட்டும். அவனை கவனிச்சுக்க வேண்டிய பொறுப்பு உங்களுடையது. எஸ். Good night.
ராக்கால்,
என்னென்ன
கார்மேகத்துக்கிட்ட இருக்கிற பணத்தையும் பத்திரத்தையும் எப்படியாவது கைப்பற்றணும்.
செய்திடுவோம்.
அது மட்டுமல்ல, அந்த பாபுவின் தோலை உரிச்சு அவன் கறிய.
இந்த மாதிரி துண்டு துண்டா வெட்டணும், அவ்வளவுதானே? இது என்னென்ன பிரமாதம். வாங்கண்ண அண்ணே, மற்றவங்களுக்கு இது சிறுத்தை, நமக்கு நாய்க்குட்டி மாதிரி.
அம்மா, யாரவ?
அவன் ஒரு பெரிய கொள்ளைக்காரன்.
ஐயோ, பாருங்க, என்ன கொஞ்சம் வீட்டுல கொண்டு போய் விட்டுடுறீங்களா?
முடியாது. இப்ப நான் உடனடியா என் வீட்டுக்கு போய் சேரணும். இன்னும் 10 நிமிஷத்துல அந்த கொள்ளைக்காரன் யாருங்கிறத நான் கண்டுபிடிச்சிருவேன்.
என்னங்க சார்?
ஒண்ணும் இல்ல, நீங்க இங்க இருக்கீங்களான்னு பார்த்தேன்.
எவ்வளவு நேரமா இங்க இருக்கேன்?
இல்ல, நீங்க என்ன இங்க கொண்டு வந்து விட்டதுல இருந்து நான் இங்கதான் இருக்கிறேன்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னால மேனேஜர் வெளியே போயினாரா?
இல்ல, வெளியில போனதா எனக்கு தெரியல. என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்ல.
இல்ல, ஏதோ விஷயம் இருக்கு, என்கிட்ட நீங்க சொல்லக்கூடாதா?
நானே சொல்றேன் சார், எல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். எப்போ எம்மாதிரி தோற்றம் உள்ள ஒரு திருடனை பார்த்து நீங்களும் உங்க தாயாரும் நான் தான் அவங்கிற முடிவுக்கு வந்துட்டீங்களோ அப்போவே இந்த இடத்தை விட்டு நான் போயிருக்கணும். தவறிட்டேன். இவ்வளவு நாளா எனக்கு ஆதரவு அளிச்சதுக்காக ரொம்ப நன்றி. ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன் சார், இந்த கார்மேகத்தை மாத்திரம் நம்பாதீங்க.
ஏன்?
இவன் ஒரு திருடன்.
உன் மேல சந்தேகப்பட்டதுக்காக என்ன காட்டி கொடுக்க பாக்குறியா நீ?
இவன் நேற்று ராத்திரி எங்க போனான்னு கேளுங்க.
எனக்கு தூக்கம் வரல, அதனால காத்தால வெளியில போனேன். இது தப்பா? இது தப்புனா இப்ப நான் விட்டு விட்டு வெளியில போறேன்.
நில், யாரும் இங்க இருந்து போக வேண்டாம். யார் மேலேயும் எனக்கு சந்தேகம் இல்லை. உண்மையான திருடனை யாருங்கிறத நானே கண்டுபிடிச்சிடுறேன். மேனேஜர், எக்ஸஸ் மேனேஜர்
சார், நீங்களா? மன்னிச்சிடுங்க சார், நான் கார்மேகம் நினைச்சிட்டேன். வீட்டுல படுத்திருந்த கார்மேகம் திருட்டுத்தனமா பதுங்கி பதுங்கி வந்தான். அவனை பின்தொடர்ந்து தான் நான் வந்தேன். இப்போ எங்க போனான்னு தெரியல
நான் அவனை தொடர்ந்து தான் வந்தேன். மேனேஜர், நீங்க இந்த பக்கம் போங்க, நான் இப்படி போறேன்.
சார். சரிங்க.
பயப்படாத கார்மேகம், பாக்கி மண்ணையும் தோண்டி நீ புதைச்சி வச்சதை எடுத்து கொடுத்துட்டு போயிடு. ஏய், என்ன இன்னும் புதையல் கிடைக்கலையா? ரொம்ப ஆழத்துல புதைச்சி வச்சுட்டு போல் இருக்க. சும்மா தோண்டி எடு.
பாபு, உன்னை சுட்டு கொன்னு இருப்பேன். நீ சோறு போட்டுட்ட. மரியாதையை பெல்ட்டை கட்டி கொடு.
சோறு போட்டதுக்கு கூலியா?
என்கிட்ட விளையாடாத. சீக்கிரம் பெல்ட்டை கழட்டி கொடுத்துட்டு இங்கிருந்து தப்பிச்சு ஓடி போயிடு. கடைசியா சொல்றேன், மரியாதையா கழட்டி கொடுத்துட்டு இந்த இடத்த விட்டு போயிடு.
எடு. ஓஹோ, எங்க வீட்டுல இருந்து திருடு போன பத்திரமும் பணம். ஏய், நீ தான் திருடினியா?
இல்ல, அன்னைக்கு ஒருத்தனை துரத்திட்டு வந்தானே திருடன், அவங்கிட்ட இருந்து நான் அதை கைப்பற்றினேன். அதனாலதான் அவன் சுட்டுட்டான்.
ஓஹோ. ஏய், எழுந்து. என்ன? அம்மா, இங்க வாங்க வாங்க, இங்க வாங்க.
என்னப்பா?
ஒரு சந்தோஷமான சமாச்சாரம். திருடனை கண்டுபிடிச்சிட்டேன்.
அப்படியா?
ஆமா, யார் திருடன் தெரியுமா?
மேனேஜர் தானே?
அதுதான் இல்ல, காமேகம் தான் திருடன்.
மேனேஜர் மாதிரி எங்க இல்ல திருடிக்கிட்டு போனா?
அந்த திருடனை இருந்து காமேகம் பறிச்சுக்கிட்டான். அவனை பிடிச்சு போலீஸ்ல நான் ஒப்படைச்சிட்டேன். விசாரணை முடிஞ்சதும் அந்த பொருள் எல்லாம் நம்ம கைகிட்ட சேர்ந்தோம். அம்மா, உன் மகன் எப்படி?
நல்ல மகன்.
Thank you.
காடு பூராவும் தேடி பார்த்துட்டேன், கார்மேகத்தை காணோம்.
அதை பத்தி கவலைப்படாதீங்க, நான் போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துட்டேன். எல்லா பொருளும் கிடைச்சு போச்சு.
ஓஹோ, வெரி குட். அப்போ வாங்க போவோம்.
நீங்க போங்க, நான் அப்புறம் பின்னால வரேன்.
ஏங்க, இவரா உங்க மேனேஜர்?
ஆமா.
இவர் அந்த திருட மாதிரியே இருக்காரே.
அவன் வேற, இவரு என் மேனேஜர்.
ரெண்டு பேர் முகமும் ஒரே மாதிரி இருக்கே.
ஓஹோ, அதனால தான் பயந்துட்டியா? ஆமா, எப்படியும் போக வேண்டாம்னு சொன்னேன்.
பின்ன என்ன, ஒரு பக்கம் சிங்கம் ஒரு பக்கம் திருடன். எப்பப்பா எனக்கு பயமா இருக்கு. இந்த காட்டுல தனியா எப்படி போறது? என்ன வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு போங்க.